بسم الله الرحمن الرحيم.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்றைய வாரத்தினுடைய ஜும்ஆவில் நிறைவேற்றுவதற்கு இறைவன் நம்மளை அவனுடைய பள்ளியில் அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். பரக்கத் பொருந்தி இந்த ஜும்ஆவுடைய பேரருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்திடுவானாக. பலா முசீபத்துக்கள் ஆபத்துக்கள் இருந்து இறைவன் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துடுவானாக என்று சொல்லி ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்டுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனிலே அல்லாஹ் மனிதனை குறித்து ஒரு செய்தியை சொல்லுகிறான். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். மனிதனை மிக அழகிய நல்ல விதமாக நாம் படைத்திருக்கிறோம் என்று இறைவனுடைய கூற்று. மனிதன் உலகத்திலேயே அழகான ஒரு படைப்பு, அருமையான ஒரு படைப்பு. சில நேரத்தில் மனிதனுடைய குணங்கள் மாறி போய் அவனை திட்டக்கூடிய வார்த்தைகள் மிருகங்களுக்கு ஒப்பிட்டு பேசக்கூடிய பழக்கம் நாம் நம்மிடத்திலே சில பேர்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அழகான படைப்பு என்று சொல்லுகிறான். வேறு சில இடத்துல இப்படியும் சொல்லி காட்டுகின்றான், ஹுலிகல் இன்சானு ضعீஃபா, மனிதன் பலகீனத்தால் படைக்கப்பட்டிருக்கிறான் என்கிறான் இறைவன். ஒரு இடத்தில் அழகானவன் என்று வர்ணிக்கிறான், இன்னொரு இடத்திலே அவனிடத்திலே பலகீனம் இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான். உண்மை ரெண்டுமே இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை சத்தியமானது. மனிதன் அழகானவன், அறிவானவன், நல்ல பண்பானவன், இதெல்லாம் சில நேரத்தில்.
பல இடத்தில் மனிதன் பலகீனமாகத்தான் இருக்கிறான். மற்ற படைப்புகளை கவனித்து பார்க்கிற பொழுது அல்லாஹ் ஒவ்வொரு பிராணிகளுக்கும் தன்னை எதிர்த்து வரக்கூடிய ஆபத்துகளை தாங்கி பிற தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்குண்டான சக்தியை அல்லாஹ் இயற்கையாக வைத்திருக்கிறான். மாடு என்றால் அதற்கு கொம்பு உண்டு. தன்னை தாக்கு வருகின்ற மிருகத்தை எதிர்த்து முட்டுகின்ற ஆற்றல் மாட்டுக்கு உண்டு. அல்லாஹ் அப்படி வைத்திருக்கிறான். அதே போல குதிரை தனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படும் என்கிற வருகின்ற சமயத்தில் மிக அதிவேகமாக ஓடக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் குதிரைக்கு வைத்திருக்கிறான். குதிரை மாதிரி மனிதனால் ஓட முடியாது, மாடு மாதிரி மனிதனால் முட்ட முடியாது. சில ஆடுகளை பார்க்கலாம். ஆடுகளுக்கு முடிகளை அல்லாஹ் அதிகமாக ஆக்கி வைத்து அதனுடைய தோலை கெட்டியாக ஆக்கி வைத்திருக்கிறான், வெயில் காலத்திலேயும் குளிர் காலத்திலேயும் தாங்குவதற்கு. ஆனால் மனிதனால் இந்த ஆற்றல் கிடையாது. இதுபோல பல இடத்தில் மனிதன் பலகீனமாகவே இருக்கிறான். ஆனால் அந்த பலகீனமான மனிதனுக்கு அல்லாஹ் ஒரே ஒரு சக்தியை கொடுக்கிறான். அதுதான் அறிவாற்றல், பகுத்தறிவு என்கிற சக்தி. அதை கொடுத்த உடனே மனிதன் தன்னை எதிர்த்து வரக்கூடிய எத்தகைய எதிரிகளாக இருந்தாலும் வீழ்த்துவதற்கு ஆயுதங்களை அவன் தயார்படுத்த முடிகிறது. குதிரை என்ன, அதை விட வேகமாக ஓடுவதற்குண்டான வாகனத்தை அவனால் தயார்படுத்த முடிகிறது. தன்னுடைய வெப்ப வெப்பத்துக்கு ஏற்றமாறு தன்னுடைய உடலை பாதுகாப்பதற்கு வெயிலினால் ஒரு ட்ரெஸ், குளிர் ஏற்படுமேயானால் அதற்கென்றே ஒரு தனி ட்ரெஸ் என்று அவனால் உருவாக்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை குறித்துதான் அல்லாஹ் சொல்லுகிறான், அழகானவனாக நான் படைத்திருக்கிறேன். ஒரு சமயத்தில் இதே மனிதனை குறித்து அல்லாஹ் இவன் மிருகம் இல்லை, அதை விட கேடு கெட்டவன், மோசவன் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான்? உலகத்திலே ஒரு சட்டம் உதாரணமாக கொண்டு வருகிறது என்றால், இன்னும் அடுத்த 24 மணி நேரத்தில் யாரு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஒரு கற்பனையாக இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுக்க உலகத்தில் ஒரே அறிவிப்பு, யாரு என்ன வேணாலும் எதை வேணாலும் செய்து கொள்ளலாம், அதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஒரு அறிவிப்பு வந்தால் அடுத்த வினாடியிலிருந்து உலகம் மொத்தமாக அழிந்து போய்விடும்.
ஏன் ஒரு மனிதன் தவறு செய்வதற்கு தடுத்து நிறுத்துவது ஒன்று அவனுடைய மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது அரசாங்கத்தினுடைய சட்ட விதிமுறைகள். இது ரெண்டும் ஒரு மனிதனை விட்டு விலகி இருந்தால் அவன் இந்த உலகத்தையே நாசப்படுத்தி விட முடியும். கொலையிலிருந்து தொடங்கி கொலை, கொள்ளை, திருட்டு, மது, மாது, விபச்சாரம், கற்பழிப்பு என்ற எல்லா விதமான காரியத்தையும் செய்வதற்கு அவன் துணிஞ்சு விடுகின்றான் மனிதன். அவனை அவனுடைய தவறுகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரே ஆயுதமாகத்தான் இந்த சட்ட விதிமுறைகளும் இஸ்லாத்தினுடைய அற்புதமான சில கோட்பாடுகளும் அவனை தடுத்து மனிதனாக உருவாக்கி வைத்திருக்கிறது. அதையும் தாண்டி சில நேரங்கள்ல மனிதன் அவ்வப்போது மிருகத்தினுடைய குணத்திற்கு போய்விட்டு வருகிறான். மிருகம் என்றாலே எல்லாத்துக்கும் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய, அந்த வார்த்தையை சொல்லி திட்டினால் அனைவர்களுக்கும் கோபத்தை ஊட்டக்கூடிய ஒரு மிருகம்தான் இந்த பன்றிங்கிற வார்த்தை. சில தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தினால் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. சில நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு கூட இடங்களை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான ஒரு மிருகத்தினுடைய தன்மைகள் பலதும் இருக்கிறது. அது கிட்டத்தட்ட மனிதனும் அதுபோல மாறிக்கொண்டு இருக்கிறான் என்பதைத்தான் இங்கே பார்க்கிறோம். இந்த பன்றி இருக்கிறது அல்லவா, அதனுடைய காமத்திற்கு அளவில்லை என்று சொல்லுவார்கள். தாறுமாறாக அதனுடைய செயல்பாடுகள் அப்படித்தான் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே அல்லாஹ்வுடைய படைப்பு மனித இனம். மனித இனம் என்றால் அதில் ஆண் பெண் என்று இரு பாலாரை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். எல்லா மிருகத்திலேயும் இந்த தன்மை உண்டு, ஆண் இனம் பெண் இனம் என்று. ஆனால் இந்த இனம் மட்டுமே, பன்றி என்கிற இந்த மிருகம் மட்டுமே அந்த இனத்தை பாராமல் கூட அது தன்னுடைய காமத்தை அணைத்துக் கொள்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை செய்யக்கூடிய மிருகம்தான் இந்த மிருகம். இது மனிதனிடத்திலையும் அவ்வப்போது தொற்றிக் கொண்டு இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக எல்லோருக்கும் தெரியும், கோவையிலே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனியாக பேசிக் கொண்டிருக்கிற அந்த சமயத்திலே மூன்று வாலிபர்கள் அந்த ஆணை அடித்துவிட்டு பெண்ணிடத்திலே தகாத கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த இந்த செய்திகள் எல்லாம் நாம் எல்லாம் தெரிந்திருப்போம், படித்திருப்போம். எந்த மிருகமும் இப்படி செய்யாது. நாம் எதை குறித்து பேசுகிறோமோ அந்த மிருகம் கூட இப்படிப்பட்ட ஒரே நேரத்தில் பல பேர் சேர்ந்து இந்த செய்யக்கூடிய இந்த வெறி செயல் அந்த மிருகம் செய்யாது.
இப்படிப்பட்ட ஒரு தன்மை, அதை விட மோசமான ஒரு தன்மை மனிதனிடத்திலே தொற்றிக் கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியில ஒரு அரசாங்க பள்ளியில் படித்து வருகின்ற ஐந்தாம் வகுப்பு படித்து 10 வயது கொண்ட ஒரு சிறுமி, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஹெட்மாஸ்டர் தனிமையில தவறாக நடந்திருக்கிறார். இது பதிவு செய்யப்பட்ட செய்தி. இது மாதிரி ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, ஆயிரக்கணக்கான செய்திகள் அன்றாடம் பல இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதன் அவனுடைய சிந்தனை எங்கே போயிற்று? அவன் எப்பேற்பட்ட நல்ல நற்குணத்தில் படைக்கப்பட்ட மனிதன் ஏன் இப்படியெல்லாம் இந்த சிந்தனைக்கெல்லாம் உள்ளாக்கப்படுகிறான்? குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னதுதான் இங்கே நினைவுக்கு வருகிறது. உலாயிக கல் அன்ஆம் பல் ஹும் அவல். இந்த மனிதர்கள் இருக்கிறார்களே வன விலங்குகள் மாதிரி, ஆடு மாடுகள் மாதிரி இல்லை, அதை விட கேடுகட்ட மோசமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த வார்த்தை இன்றைய காலத்தில் எளிதாக பார்க்க முடிகிறது. நிறையாக சொல்லலாம். இப்பேற்பட்ட இந்த மிருகத்துக்கு இன்னொரு குணமும் உண்டு. போதும் என்ற நிலையே காணாத ஒரு மிருகம்தான் இந்த பன்றி குணம். போதும் என்ற எண்ணமே அதற்கு வராது. அதனாலதான் என்னமோ இஸ்லாத்திலே அதை, அந்த மாமிசத்தை சாப்பிடுவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், யார் எதை உண்ணுகிறார்களோ அதனுடைய தன்மையும் குணமும் அந்த மனிதனிடத்திலே தொற்றிக்கொள்ளும். அந்த அடிப்படையில தான் அல்லாஹு தாலா குர்ஆனிலே இந்த ஹின்சீரை ஹராமாக்கி வைத்திருக்கிறான். ஏனென்றால் ஹின்சீர் இடத்திலே பல கெட்ட குணத்தில் இதுவும் ஒன்று, போதும் என்ற சிந்தனையே இருக்காது. எதை எவ்வளவு எப்படி கிடைத்தாலும் அதை அப்படியே சாப்பிட்டு முடித்துவிடும். அதனால என்னமோ தெரியல, இந்த சின்ன சின்ன குழந்தைங்க உண்டியல் சேர்த்துவாங்க. அந்த உண்டியல்ல வந்து முன்னாடி எல்லாம் டப்பாலாம் இருக்கும், இந்த வாட்டர் டேங்க் மாதிரி இருக்கும், பல பல உருவத்துல இருக்கும். இன்னைக்கு உண்டியலை பார்த்தா ஹின்சீரனுடைய உருவத்துல வச்சிருக்கிறான். சாதாரணமா குழந்தைகள் இந்த 1 ரூபாய் 2 ரூபாய் சேர்த்தக்கூடிய அந்திலேயே அதனுடைய உருவம் எப்படி இருக்கிறது? உண்டியலுடைய உருவம் ஹின்சீர் என்கிற அந்த பன்றியினுடைய உருவத்துல வைத்திருக்கிறான். நான் யதார்த்தமா கேட்டேன், ஏங்க இப்படியெல்லாம் ஒரு பொம்மை செஞ்சு இதை போய் வச்சிருக்கிறீங்களே, வீடுகள்ல இதை வச்சு எப்படி குழந்தைகள் சேர்த்துவாங்கன்னு சொல்லுகிற போது அவரு ஒரு விளக்கம் சொன்னார். அப்பதான் நம்ம தெரிந்து கொண்டோம். அவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, உண்டியல் என்பது இன்னும் வேணும் இன்னும் வேணும் சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்க. அதனாலதான் அந்த அந்த உருவத்தை வைத்திருக்கிறோம் என்ன காரணம்? அந்த உருவம் அப்படிப்பட்ட உருவம், தனக்கென்னு போதுங்கிற எண்ணமே வராது. அதனாலதான் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னாருடைய காலத்திலே குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு வரலாறு, ஈசா நபி அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்கிறார்கள். وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ اللَّهُمَّ رَبَّنَا أَنزِلْ عَلَيْنَا مَائِدَةً مِنَ السَّمَاءِ. இறைவா, மூசா நபியுடைய காலத்துல வானத்திலிருந்து உணவு இறக்கி வைத்தது போலவே என்னுடைய சமுதாயத்திற்கும் நீ உணவு கொடு என்று ஈசா நபி கேட்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உணவு தருகிறேன், ஆனால் நான் சொல்லுகின்ற சட்டத்திற்கு உட்பட்டு அதை நடைமுறைப்படுத்தினால் அதை நான் இறக்கி விடுவேன். ஒருவேளை நான் சொல்லுகின்ற சட்டத்திற்கு மாறாக உங்களுடைய சமுதாயம் செய்தால் فَإِنِّي أُعَذِّبُهُ عَذَابًا لَا أُعَذِّبُهُ أَحَدًا مِنَ الْعَالَمِينَ. இந்த உலகத்துல யாருக்கும் இறக்காத அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு தண்டனையை உங்களுடைய சமுதாயத்திற்கு கொடுத்து விடுவேன் என்று அல்லாஹ் எச்சரித்து உணவு கொடுக்கிறான். அல்லாஹ் சொன்ன ஒரே விஷயம், அந்தந்த நேரத்தில் இறங்குகின்ற உணவை நீங்கள் உடனே சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும், அதை அடுத்த நேரத்திற்கு என்று அடுத்த நாள் என்று நீங்கள் எடுத்து வைக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரே ஒரு சட்டம் தான். ஆனால் அந்த சமுதாயம் அதையும் செயல்படுத்தலே, அவர்கள் எடுத்து வைத்தார்கள். கடைசியாக அவர்களுடைய இறுதி முடிவு அல்லாஹ் பன்றிகளாக உருவங்கள் மாற்றப்பட்டு இறந்து போனார்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்ற செய்தி. எதற்கு சொல்ல வருகிறோம்? இந்த குணம், இந்த குணம் ஹின்சீருடைய குணம். போதும் என்ற மனோநிலையில் வாழக்கூடியவன் தான் புனிதனான மனிதனாக இருக்கிறான். இது பத்தாது அது பத்தாது என்று அவன் கையை விரித்துக் கொண்டு அவனுடைய சிந்தனைகள் உலகத்தை அடக்கி ஆளக்கூடிய அளவிற்கு சிந்தனை இருந்தால் அவன் மனிதன் அல்ல, அவனுடைய பெயர் ஹின்சீர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மனிதன் இப்படிப்பட்ட நிறைய குணங்களை மாறி போய் கொண்டிருக்கிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்கள் தங்களுடைய மகனை குறித்து, மகனுக்கு சொல்லப்படுகின்ற வசியத்து உபதேசங்களை குறித்து குர்ஆன் பேசும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனிடத்திலே சொல்லுவார்கள், மகனே, அல்லாஹ்வை தவிர வேற எதையும் நீங்கள் வணங்கலாகாது. உங்களுடைய பெற்றோர்கள் தாய் தந்தையர்களுக்கு நீங்கள் பணிவினை உபகாரம் செய்யுங்கள் என்றெல்லாம் நீங்கள் தொழுகையை கடைபிடியுங்கள் என்ற ஒரு நீண்ட நெடிய ஒரு உபதேசத்தை செய்து கொண்டிருக்கிற கடைசியில் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், மகனே, வகுல் மின் சௌத்திக, உன்னுடைய குரலை நீங்கள் ஒசத்தாமல் உயர்த்தாமல் நீங்கள் அமைதியாக பேசுங்கள், தாழ்வாக பேசுங்கள், பணிவோடு பேசுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், இன்ன அன்கரல் அஸ்வாத் லசௌத்துல் ஹமீர். சொல்லுவார்கள், சப்தங்களில் மிக அருவருப்பான அசிங்கமான ஒரு சப்தம் லசௌத்துல் ஹமீர், கழுதையினுடைய சப்தம் என்று ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுவார்கள்.
இன்னைக்கு மனிதர்கள்ல பல கழுதைகளை பார்க்க முடியும். எதுக்கு எடுத்தாலும் ஒரே வம்பன், பயங்கரமான சப்தம் போடுவான். தாய் தந்திரர்களிடத்துல பேசக்கூடிய வார்த்தையை கூட மென்மையை மறந்து அதிகாரத்தினுடைய சப்தங்களை உயர்த்தி அவன் பேசுகிறான் என்றால் மனிதன் இஸ்லாத்தினுடைய பார்வையில் அவன் மனிதன் அல்ல, அவன் கழுதை என்கிறது நம்முடைய மார்க்கம். இன்னைக்கு பணிவெல்லாம் போச்சு. குழந்தைகள் பெரியவர்கள்ட்ட பேசக்கூடிய பேச்சுக்கள் ஒரு காலத்தில் பயந்து பேசுவார்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு வாயிலிருந்து வெறும் காத்து தான் வரும். அவர்களுடைய செய்யினை வைத்துக் கொண்டு பெரியவர்கள் தெரிந்து கொள்வார்கள், என் மகன் இதை பேசுகிறான், இதை சொல்லுகிறான் என்று. இன்னைக்கு அப்படியெல்லாம் அல்ல. குழந்தைகள்கிட்ட பேசக்கூடிய அளவிற்கு உண்டான பெரியவர்களுக்கு நேரமும் இல்லை. அதை அப்படியே பேசினாலும் அதை கேட்டு நடப்பதற்கு பிள்ளைகளுக்கு அது மாதிரி உள்ள நிலையிலும் பிள்ளைகள் இல்லை. இது மாதிரி மனிதனுடைய தன்மையை தாண்டி எல்லாம் கழுதையினுடைய நிலைகளுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் கழுதை என்று சொல்லுகிறோம். சில பேர்த்த படிக்கலைன்னா கூட திட்டுறோம், கழுதை மாதிரி இருக்காடா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா எதை கழுதை என்று நாம் திட்டுகிறோமோ அந்த கழுதைக்கு கூட சில நல்ல குணங்கள் இருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சில நல்ல தன்மைகள் கூட அந்த கழுதைகிட்ட இருக்குதான். அந்த வரிசையில பார்க்கிற பொழுது கழுதையிலிடமிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு குணம் பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். ஏன்னா பொறுமையா, அவ்வளோ பொறுமையா இருக்குமா கழுதை. அதே சமயத்துல உறுதியான உழைப்பு என்பது கழுதை இடத்துல இருக்கும். நம்மகிட்ட அந்த அளவுக்கு உழைப்புலாம் இருக்காது. ஓரளவு உழைப்போம். உழைப்பதற்கு ஏற்றவாறு ஏதாவது ஊதியம் கிடைத்து விட்டால் அதை வைத்துக் கொண்டு அப்படியே ரெஸ்ட் எடுப்போம். இதுதான் நம்முடைய நிலை. ஆனால் கழுதை அப்படி அல்ல. கழுதையினுடைய ஆய்வாளர்கள் அதை குறித்து பேசுவார்கள். கழுதை என்பது தன்னை விட 2 மடங்கு அதிகமான கனத்தை சுமக்கக்கூடிய ஒரு ஜீவன் என்கிறார்கள். உதாரணமாக ஒரு கழுதை ஒரு 100 கிலோ இருக்கிறது என்றால் தன்னை விட 2 மடங்கு 200 கிலோவை அந்த கனத்தை சுமக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த கழுதை. எவ்வளவு தூரம் வேணாலும் சுமக்கும். அதுதான் பொறுமை. கொஞ்ச நேரம் தூக்கி வைத்து விட்டு உடனே இறக்கி விடுங்கள் என்று எதிர்பார்ப்பு இருக்காது. நீ எவ்வளவு தூரம் நீ அந்த கழுதையை சுமக்க வைத்தாலும் அது எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் அவன் எஜமானுடைய சொல்லுக்கு இணங்க அப்படியே கட்டுப்பட்டு அது சுமந்து வரக்கூடிய ஒரு நிலைதான் இந்த கழுதை. அதே சமயத்துல ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து அதுக்கு ஏற்றால் போல் தன்னுடைய செயலை மாற்றிக்கொள்ளக்கூடிய புத்திசாலித்தனம் கழுதை இடத்துல இருக்கிறது. தனக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, தன்னுடைய எஜமான் மூலமாகவோ அல்லது வேறு யாராவது மூலமாகவோ, அந்த ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து மிக புத்திசாலித்தனமாக நடக்கக்கூடிய வல்லமை படைத்தது கழுதை. ஆனா இந்த மனிதனுக்கு ஆபத்து வருதுன்னு தெரியும், பக்கத்துல வந்து கொண்டு இருக்கிறதுன்னு தெரியும், எல்லாம் தெரிஞ்சும் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மெத்தனத்தனமாக இருக்கக்கூடியவன் தான் மனிதன். அப்ப இவனை என்ன சொல்லுவது? கழுதையை விட கேவலமானவன் என்று சொல்லுவதில் எந்த விதமான மிகையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இன்றைய காலத்தில் மனிதன் இருக்கிறான். மூசா நபியினுடைய காலத்தில் நடந்த ஒரு வரலாற்றினுடைய நிகழ்வு. மூசா நபி அன்னார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் தௌராத் என்கிற வேதம். இந்த வேதத்தின்படி நடக்காமல் எவன் செயல்படுகிறானோ, மாற்றமாக எவன் நடக்கிறானோ அவன் கழுதை என்று இறைவன் மூசாவிற்கு சொன்ன செய்தியை வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்படி என்றால் அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதங்களை யார் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தாமல் இருக்கிறானோ அவன் கழுதை இல்லை, அதை விட மோசமானவன் என்கிறது நம்முடைய மார்க்கம். அப்ப மனிதனுடைய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி போய் அல்லாஹ் ஒரு இடத்துல சொன்னது போல இவன் மிருகம் அல்ல, அதை விட மோசமானவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த நிலைக்கு இந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வேதனையான விஷயமாக பார்க்க முடிகிறது. காக்கைட்டு நிறைய நல்ல குணங்கள் உண்டு. சின்ன சின்ன ஜீவராசிகள்கிட்ட கூட நாம் அதிலிருந்து பெறக்கூடிய பணிப்படைகள் நிறைய இருக்கிறது. காக்கை நாம் என்ன செய்கிறோம்? வீட்டு வாசலுக்கு வந்தாலோ அல்லது எதையாவது பொருளை காய வைக்கிற பொழுது அது வந்தாலோ அதை துரத்தி விடுகிறோம். நாம் அதை எச்சரித்து துரத்தி விடுகின்ற, நாம் அற்பமாக நினைக்கின்ற அந்த காகத்திடம் இருக்கிற நிறைய பண்புகள் வரலாற்றிலே இடம்பெறுகிறது, குர்ஆனிலே இடம்பெறுகிறது. காகை பல சமயத்தில் தன்னை மீறி பிறருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை கொண்டது இந்த காகம். குயில்களை குறித்து ஒரு வரலாற்று எழுதுவார்கள். அழகாக பாடக்கூடிய இந்த குயில், ஆனா இந்த குயில வந்து எப்பொழுதுமே அழகாக்காது. காகையினுடைய அந்த கூண்டிலே போய் முட்டையிட்டு விட்டு குயில் போய்விடும். தன்னுடைய குஞ்சோடு சேர்த்து குயிலுடைய அந்த முட்டையும் அடை காத்து குஞ்சு பறிக்கக்கூடிய தன்னுடைய இனத்திற்கு மாற்றாக இருக்கிற அந்த குயில் இனத்தையும் பாதுகாக்கிறது இந்த காகை. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? குறைந்தபட்சம் நம்முடைய இனத்தையாவது நாம் பாதுகாக்கணுமா இல்லையா? பிற இனத்தை பாதுகாக்கவில்லை என்பது அது வேறு. குறைந்தபட்சம் நம்முடைய இனத்தையாவது நாம் பாதுகாப்பதற்கு போய் இருக்கிறோம் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். காகை வரலாற்றில் இடம்பெறுகிறது. ஹஜ்ரத் அப்துல் முத்தலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய பாட்டனார். அவங்களுடைய காலத்துல ஜம்ஜம் தண்ணீர் அதனுடைய கிணறு நீர்த்து போய் விடுகிறது, மூடி போய் விடுகிறது, தூர்ந்து போய் விடுகிறது. அது எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு சமயத்துல கனவில் காட்டப்படுகிறது, அது இந்த இடம்தான் என்று காட்டப்படுகிறது. அப்துல் முத்தலீஃப் தோராயமாக கனவை கண்ட அந்த இடத்துல தேடி தேடி அந்த ஜம்ஜம் கிணறை மீண்டும் அதை நாம் தோண்டி எடுத்து விடலாம் என்று முயற்சிக்கிற பொழுது அவர்களுக்கு உதவி செய்தது ஒரு காகை. அந்த காக்கை வந்துதான் ஜம்ஜம் தண்ணீர் எந்த இடத்திலே சரியாக இருக்கிறது என்பதை சுட்டி காட்டி தன்னுடைய மூக்கை அதை அப்படியே தோண்டுகிறது என்று வரலாற்றிலே பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் குளிர் காலத்துல சாக்ஸ் போடுற மாதிரி மோசா அப்படிங்கிற ஒரு நடைமுறை பழக்கம் அரபு நாட்டுல இருக்குது. இன்னைக்கு பல இடங்கள்ல இருக்குது. சாக்ஸ் மாதிரியே இருக்கும், லெதர்ல இருக்கும். அந்த மோசாவை அணிவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலினுடைய மோசாவை, அந்த சாக்ஸை எடுத்து அணிகிறார்கள். இரண்டாவது ஒரு காலினுடைய மோசாவை எடுப்பதற்கு முன்னதாகவே அந்த மோசாவை ஒரு காகம் கொத்தி கொண்டு போய் விட்டது. அந்த காகம் கொத்தி மேலே பறக்கிற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோசாவை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மோசாவை கொண்டு போன காகம் அதை தலைகீழாக திருப்பி கீழே அப்படியே உதறுகிறது. அதுக்குள்ளே இருந்து சின்ன பாம்பு ஒண்ணு வெளியே கீழே விழுகிறது. இது போல தன்னலன் தாண்டி அடுத்தவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த காக்கை இடத்துல இருக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? முதல்ல நம்ம குடும்பத்தார்கள்ட்ட கூட நம்ம உதவிகள் செய்வதில்லை. உதவி செய்வதற்கு முன்னதாகவே சில புலம்புகளும் இருக்கிறது. அவங்க ஏதாவது நம்மள்ட்ட கேட்பாங்க அப்படின்னு தெரியறதுக்கு முன்னதாகவே அட்வான்ஸா நம்மளே போய் வாரண்டியா போய் அவங்கள்ட்ட புலம்பிடுறது. அவங்க புலம்புறது என்ன அர்த்தம்? இவனே இந்த புலம்பு புலம்புறான், இவன்கிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா அப்படிங்கிறது சூசகமாக அவங்க விளங்கிக் கொள்ளணும். இது மாதிரி உள்ளான நிலைகள் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்லுவார்கள் விலங்குகள் இடத்துல பாம்பு என்றால் படை கூட நடுங்கும். எதனால்? பாம்பின் விஷத்தினால். ஆனால் இங்கே உண்மை செய்தி, பாம்பு கூட விஷப்பல்லை வைத்து கடித்தால்தான் மரணம் என்பது சம்பவிக்கும். மனிதன் பார்த்தாலே செத்து போய்விடுவான். ஹதீஸிலே சொல்லப்பட்ட செய்தி, மனிதன் அவனுடைய கோப பார்வையால், மனிதன் அவனுடைய கண்ணீர்களால் மனிதன் செத்து போகி விடுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் ஐனு ஹக்குன், கண்ணீர் என்பது, கண் திருஷ்டி என்பது சத்தியமானது, உறுதியானது. ஒரு மனிதனை நாம் வாளை ஏந்தி அழிப்பதை விட நம்முடைய கோப பார்வையால், கெட்ட பார்வையால், தீயான பார்வையால ஒரு மனிதனை கபரில் கொண்டு போய் செலுத்த முடியும் என்கிறது நம்முடைய மார்க்கம். அப்படி என்றால் மனிதன் இப்பொழுது சொல்ல வேண்டும், மனிதன் மனிதனாக இல்லை, மிருகத்தை விட மிக மோசமான நிலையில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.
மிருகங்கள் கூட பசிக்கிற பொழுதுதான் வேட்டையாடும். எந்தெந்த மிருகங்கள்லாம் வேட்டையாடுகிறதோ அதுக்கெல்லாம் பசி வந்தாதான் வேட்டையாடும். ஆனா மனிதன் அப்படி அல்ல. பசி வந்தாலும் சரி, வரலைனாலும் சரி, தேவை இருந்தாலும் சரி, தேவை இல்லைனாலும் சரி, எல்லாத்தையும் தனக்குள் அடக்கி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலேயே மிக மோசமான எல்லா மிருகத்தை விட கேடுகட்ட மிருகம் கெட்ட குணம் படைத்த மனிதன் என்கிற மிருகம்தான். கெட்ட குணம் படைத்த மனிதன். அதனாலதான் என்னமோ தெரியவில்லை, இன்னைக்கு சில சட்டங்களை சொல்லி கொண்டு வந்திருக்கிறார்கள். SIR, இதை எதை முன்னெடுத்து அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா மக்களுக்கும் தெரியும். அவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், அவர்கள் மட்டும்தான் வாழ வேண்டும். ஒரு காட்டுல சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், குரங்கு இருக்கும், நரி இருக்கும், நாய் இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லா பறவை இனங்களும் இருக்கும். எல்லாம் இருந்தாதான் காடு என்கிற அழகை பார்க்க முடியும். இல்லை நான் மட்டும்தான் இருப்பேன் என்பதற்கு பேரு அது கபூர்குழி, காடு அல்ல. அது மாதிரிதான் பல பேர்த்துடைய சிந்தனை, நாங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், நாங்கள் மட்டும்தான் ஆள வேண்டும், இந்த நாடு எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொல்லாமல் பல சட்டங்களை அவர்கள் கொண்டு வருவது, நான் முன்னே சொன்னது போல கேடுகட்ட மனிதன் அல்ல, கேடுகட்ட மிருகத்தை விட மோசமான மிருகம் என்ற அடிப்படையில் சில நபர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது வேதனையான விஷயம். எனவே இந்த தன்மைகள் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை அழகாக நான் படைத்திருக்கிறேன் என்று சொன்னான். அந்த அழகு என்பது எந்தெந்த மனிதனிடத்தில் எந்தெந்த நல்ல குணங்கள் இருக்கிறதோ, இஸ்லாம் குர்ஆன் ஹதீஸ் சொல்லப்பட்ட அழகிய குணங்கள் இருக்கிறதோ அவன்தான் மனிதன். அந்த குணங்கள் இல்லாதவன் மனிதன் என்ற உருவத்தில் நடமாடக்கூடிய மிருகமாகவே இஸ்லாம் பார்க்கிறது என்பதை புரிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளை நல்ல மனிதனாக, அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில் சிறந்த மனிதனாக இறைவன் நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.